இன்னொரு மெயின் மேட்ரு, அதாவது சாதிய ஒழிப்பு, சாதிய ம சமத்துவம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பெரியார் அவங்க கும்பல் கொண்டு வந்துச்சு. சாதிய மறுப்பு மறுப்புன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சாதியெல்லாம் கொடியேட்டி பறந்துச்சுல. அதே மாதிரி புத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, புத்தர் சாதி மதத்தை மறைக்கிறோம் மறைக்கிறேன்னு சொல்லி வடநாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு பின்னாடி ஒரு சூத்திரர்கள்ன்ற கான்செப்ட் இருக்குல்ல, அது அங்கே தான் இருந்திருக்கு. அந்த சூத்திரர்கள்ன்ற கான்செப்ட் என்னன்னா, இவங்க புத்தர்கள்லாம் அந்த மடத்தில் இருக்காங்கல்ல, மடத்தில் இருக்கவங்களாம் போய் ஒரு இடத்துல சாப்பிட்டு போயிட்டாங்கன்னா பின்னாடி இருக்கவங்களாம் வந்து அதை மிச்சத்தை சாப்பிட்டு போவாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வாழ்ந்துருக்காங்களாம். அப்போ இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தானே இந்த வர்ணாசிரம கோட்பாடுன்றோம். அதை எப்படி அவன் மாத்தினான்? ஆனால் நம்ம ஊர்ல பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அதெல்லாம் இல்லவே இல்லைன்றாங்க. இவங்க உள்ள வந்த பிறகுதான் இந்த வேலை நடந்திருக்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? எப்படி தெலுங்கர்கள் உள்ள ஆட்சி, விஜயநகர ஆட்சி உள்ள வந்துச்சோ அப்பதான் அந்த சாதி ஏற்று ஏற்றத்தாழ்வு வந்துச்சுல்ல. இந்த விஜயநகர ஆட்சியில தானே அந்த யார் அனுப்புனது, அனுப்புனவர் யாரு, அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் அனுப்புனாருன்றத தேடிப்பாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடும். ஸோ இந்த சாதியும் மதத்தையும் ஏற்றத்தாழ்வுல உருவாக்குனதே இயற்கையாக ஒரு சில வேலையை பார்த்துட்டு ஒருத்தவங்க இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆசிர்வாதத்தில் அப்படிதான் ஒரு காலேஜ் மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்க காலேஜ் மாதிரி நடத்திட்டு இருப்பாங்க. இந்த ஆசீர்வாத கும்பலும் வணிக கும்பல் தான், இவங்களும் பெரிய டிக்கெட் தான். ஆனால் என்னன்னா இங்க இருக்க மக்களோட ஒரு ஒரு பின்னி பிணைஞ்சு ஒரு கனெக்ஷன்ல இருந்தாங்க. இந்த இடத்த கண்ட்ரோலில் வச்சிருந்தானுங்க. இந்த கண்ட்ரோலை டேக் ஓவர் பண்றதுக்கு எதிர் வணிக கூட்டம் தான் பல வேலைகள் பண்ணி சிதைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது ஒரு விஷயம் நடந்துருச்சு. இதான் மெயின் மேட்ரு. ஸோ இதுக்கப்புறம் இருக்க தான் இது கொஞ்சம் எண்டிங் வந்துட்டோம். எண்டிங் முடிச்சிடலாம்.
இப்போ இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு மிச்சம் வைக்கிறத அந்த இடத்துல உட்காந்து சூத்திரர்கள் சாப்பிட்டாங்கன்னு புத்தரோட வரலாறுல குறிப்பு இருக்கு.
ஆரியர்களை டோட்டலாக முடிச்சு விட்டாப்புல. இப்போ ஆரியர்கள் மேட்ரு என்னன்னா, இந்து சமயத்தான முக்கியமான இந்துத்துவா அப்படின்னு சொல்லி ஓடுறாங்கல்ல, இந்துக்கள் கூடயும் உள்ள புகுந்து வேலை பார்த்துருக்காங்க. இந்துன்னு ஒரு மதத்தை உருவாக்கி வேலை பார்த்துருக்காங்க, சைவம் வைணவம்னு. இப்போ இன்னொன்று இருக்கும்ல, புத்த மதம், அதுக்குள்ளேயும் இவங்க இருந்திருக்காங்க. புத்த மதம் இவங்களுக்கு எதிரானது ஒரு தானே. ஸோ புத்த மதத்திலேயே இவங்க உள்ள புகுந்து அதுக்கும் ஃபண்டு பண்ணி அதுக்குள்ளேயும் இவங்க இருந்திருக்காங்க. அதுக்கும் சிங்சாங் அடிச்சிருக்காங்க. தாமரை சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மரத்து சின்னத்துல ஒரு குத்து குத்துலே வாழ்ந்திருக்காங்க. ஸோ யூதர்கள் எப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் அந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகி மைக்ரேட் ஆகி அந்த இடத்துல உச்சாணி கொம்பில் போய் உட்காந்துறாங்க இல்லை. ஸோ இதே கான்செப்ட் தான். ஸோ இதே கான்செப்ட் தான் இந்த ஆரியர்கள் வருகையும் பண்ணியிருக்குன்றத தெளிவாக சொல்கிறாரு. அந்த வீடியோ கிளிப் கீழே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கங்க. ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடிக்கடி ரெண்டு மூணு இடத்துல கலவர யுத்தத்தை சொல்லிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஆனால் கலவர யுத்தத்தை பற்றி எக்ஸ்பிளனேஷனே பண்ண மாட்டாங்க. அந்த கலவர யுத்தம் யார் பண்ணா, அது இருண்ட காலம் இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. அந்த இருண்ட காலத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது தான் நம்ம வீடியோ. அது கூடிய விரைவில் போடுறேன். ஸோ அது வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும். யாருமே இது வரைக்கும் சொல்லாத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும். தரமான வீடியோவாக இருக்கும். வெயிட் பண்ணுங்க.